அன்பும் வேண்டுதலும் சமாதானமும் விசேஷமா சுவிசேஷத்தோட குழுவோடு கூட விசுவாச கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த.
கர்த்தர் செய்த சகல ஒருத்தர் அன்பு வாழ்த்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் இருந்துட்டு சாப்பிட்டு போங்க. விசேஷமா ஆஹ், இந்த சைடு ஊழியர் சாப்பிடுவாங்க.
Praise the Lord. Hallelujah. இந்த கிராம ஊழியத்துக்காக நான் பேசினாக்கா பயங்கரமாக கேட்கும். நான் இந்த கிராம ஊழியத்துக்காக தொடர்ந்து அஞ்சு நாளாக நாங்கள் என்ன பண்ணோம், நான், என் சகோதரி, என் மனைவி, எல்லாம் அங்கே இருக்கிற பாஸ்டர்மெல்லாம் இந்த அஞ்சு நாள் நாங்கள் தொடர்ந்து ரொம்ப நாங்கள் ஜெபம் பண்ணோம். அதனால் எங்களுக்கு தொண்டை கட்டிச்சு, பாட்டு பாட முடியல. எனக்கு ரொம்ப பலவீனம் கொடுத்துட்டார் ஆண்டவர். லூஸ் மோஷன், வயிறு வலி, வலி என்னாச்சு, தொண்டை தொண்டை கட்டிச்சு. இல்லைன்னா இங்கே இருக்கிற எல்லா குரலை விட என் குரல் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் என்னன்னு தெரியல, ஆண்டவர் என்னை ஒரு சுவிசேஷகனாக தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. முப்பது வருஷம் ஆச்சு நான் ரட்சிக்கப்பட்டு. எனக்கு எவ்வளோ வயசு இருக்குன்னு சொல்றீங்க? சொல்லுங்க ஐயா. என்னுடைய வயசை கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் நான் தரேன். சொல்லுங்க, நீங்க கூட சொல்லலாம். ஆம்பளை, லேடிஸ், பொம்பளை. ஐயா உன்ன கேட்குறது என்ன கேட்குது ஐயா? ஒரே தப்பா தான் சொல்லுகிறேன். சொல்லுங்க, எனக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? எவ்வளோ எவ்வளோ? நான் ரொம்ப பொய் சொல்லிக்கிறேன். அவர் ஐம்பத்தெட்டுன்னு சொல்றாரு, அது நம்புறீங்களா நீங்க? உன் வயசை சொல்றாரு. வேற சொல்ல ஐயா, நீ சொல்லுங்க ஐயா. இல்லை ஐயா சொல்றோம், நீங்க சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்னுடைய வயசு சொல்லுங்க. சொல்லுங்க ஐயா.
நாற்பத்தஞ்சு இருக்கு ஐயா.
ஓகே, ஐயா நாற்பத்தஞ்சு சொல்றாரு, அவர் ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு சொல்கிறார். ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? சும்மா சிம்பிளா சொல்றேன், என்னை பார்த்தா அவர் வயசா இருக்க மாதிரி தெரியுதா? அவர் சொல்ல நாற்பத்தஞ்சு வயசு தெரியுதா? இல்லை இல்லை, எனக்கு நான் உண்மை சொன்னாக்கா ஐம்பத்தி ஏழு வயசு எனக்கு. எவ்வளோ பார்த்தீங்களா? வசனம் சொல்லு, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் ஆண்டுடைய சுத்த கிருபை. ஆண்டவர் என்ன அனுப்பி வச்சுக்கிறார். எந்த ஒரு ஒரு ரூபா கூட பணங்காரம் கிடையாது இல்லைங்களா? எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறேன், சண்டைக்கு வேலை, கம்பி வேலை. பாருங்க, ஐம்பத்தி ஏழு வயசுலையும் என்னை ஆண்டவர் கிருபையாக வச்சுக்கிறார். என்னை வச்சவங்க இருக்க மாட்டாரா? ஏன்னா அவர்கிட்ட நான் எப்படி இருக்கேன்னா, உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனா என்ன தெரிஞ்சு.